Praise the Lord. Hallelujah. ஒருமனப்பட்டவர்களாய் அவர்கள் தேவாலயத்திலே தரித்திருந்தார்கள். ஒருமனப்பட்டீங்களா? இங்க இருக்கிறவங்களே யாராவது ஒருத்தரோட ஒருத்தர் பேசாம இருக்கிறீங்களா? ஆராதனை முடிஞ்சதும் போய் பேசிக்கணும், ஒப்புரவாயிடணும், அன்பு செலுத்தணும். அல்லேலூயா. கிறிஸ்துவின் அவயவங்களாய் நாம் இருக்கிறோம். ஒரு அவயவம் பாடுபட்டால் இன்னொரு அவயவம் துடிக்கிறது. காலில் முள்ளு குத்தி கொண்டால் கை விரைந்து போய் அதை பிடுங்கி எடுக்கிறது. கண்களிலே கண்ணீர் வருகிறது. எத்தனை உறுப்பு அதுக்கு ஹெல்ப் பண்ணுது பாருங்க. அதுபோல நம்ம சரீர அங்கங்கள் கிறிஸ்துவின் ஐக்கியத்தில் இருக்கிறோம். யார் எப்படி போனா எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, நான் நல்லா இருக்கிறேன், நான் சுகமா இருக்கிறேன், ஹalleluya, பிரைஸ் the Lord அப்படி சொல்லிட்டு சுயநலவாதியா இருக்கிறது அல்ல கிறிஸ்தவம். What is the Christianity? Do you know what is the Christianity? Number 1, power. It is not a religion, but it is make relationship with God. மதம் அல்ல கிறிஸ்தவம், ஒரு மதமே கிடையாது. I am the way, the truth and the life, Jesus told. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். இது மதமா? இயேசு எங்கன்னா சொல்லியிருக்கிறாரா கிறிஸ்தவ மதத்துல வந்து சேரு, அப்பதான் உனக்கு பரலோகம் அப்படி சொல்லலை. அரசாங்கம் அதை மதமாக வைத்திருக்கிறது ஒரு அடையாளத்துக்காக, அவ்வளவுதான். மற்றபடி கிறிஸ்தவம் ஒரு மார்க்கம், பூமியில இருந்து நம்மை மோட்சத்திற்கு அழைத்து கொண்டு செல்லுகிற ஒரு மார்க்கம், வழி. No other way to enter into the heaven. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜாதியார், எல்லா மக்கள் யாரா இருந்தாலும் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அவர்களுக்கு பரலோக ராஜ்யம். அதற்கு பிறகு சபையிலே அவர்கள் ஐக்கியப்படணும். சபை விசுவாசிகள் எல்லாரும் ஒருமனப்படணும். ஒருமனப்பாடு இருந்தால் அங்கே வல்லமை பெருகும். 2 லூக்கா 2:37, உபவாசம் இருந்து ஆராதனை செய்கிற ஒரு ஸ்தலம். உங்கள் திருச்சபை உபவாசம் அனுசரிக்கிறது பாருங்கள். உபவாச கூட்டம் இது. உபவாசத்தோடு வந்திருக்கிற உங்களை கர்த்தர் சும்மா விடமாட்டார், ஆசீர்வதித்து அனுப்புவார். திருச்சபைக்கு வந்து பாருங்க, கஷ்டம் தெரியாம, அந்த பசி தெரியாம உபவாசத்தை நம்ம நிறைவேற்ற முடியும். However we are eating up to our death. எப்படி சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போல உபவாசத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும். உபவாசத்தை ஒரு மகிழ்ச்சியாய் அனுசரிக்க வேண்டும். முதல் முதல்ல உபவாசம் இருக்கிறவங்க ஒரு வேளை இருந்து பாருங்களேன், நல்லா இருக்கும், மனசுக்கு நிம்மதியா இருக்கும், உடம்பு ஹெல்த்தா இருக்கும். ஆனா பிசாசு சொல்லுவான், சாப்பிடாத, போயிட்டியானா வயிற்றுல அல்சர் வரும். அதே போல முழு ஜபத்துக்கு போகிற விசுவாசிங்களா பிசாசு கண்ணு நைட்டெல்லாம் கண்ணு விழிக்காத, உடம்பு பாதிக்கும், நரம்பு மண்டலம் பாதிக்கும் அப்படியெல்லாம் பிசாசு சொல்லுவான். பிசாசுன்னா யாரு? எல்லாம் நம்ம சொந்த காரு.
நம்ம சொந்தக்காரர் தான் நம்ம மேல அன்பு இருக்கிற மாதிரி, ஆனால் அது உண்மையான அன்பு அல்ல. உபவாசத்தை கற்றுக் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து உபவாசத்தை கற்றுக் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து தானும் உபவாசம் இருந்தார். பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து உபவாசம் அனுசரிக்கப்படுகிறது. The greatest heroes in the Bible, the man of God, Moses, took 40 days, 3 times fasting. தேவ மனிதன் மோசே 40 நாட்கள் உபவாசம் 3 தடவை இருந்தார். முதல் 40 வருஷம், அப்புறம் 40 நாட்கள், முதல் 40 நாள், அப்புறம் 40 நாள், அப்புறம் 40 நாள். அவருடைய வாழ்க்கை கூட பாருங்க, முதல் 40 ஆண்டுகள் ராஜரீக வாழ்க்கை, ராஜரீக ஆசாரிய கூட்டம். அவருக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாத வளர்ந்தவர். அப்படி ராஜ கம்பீரமா முதல் 40, அடுத்த 40 குடும்ப வாழ்க்கை, அடுத்த 40 ஊழிய வாழ்க்கை, இப்படி பிரிக்கலாம். தேவனால் நற்சாட்சி பெற்ற ஒரு தேவ மனிதர். அடுத்தது லூக்கா 1:22, அப்போஸ்தலர் 22:17. அமைதி பிளஸ் தரிசனம் காணும் இடம் உங்களுடைய ஆலயம். ஒரு மன அமைதி, சாந்தி, ஒரு மனசாந்தி. ஆலயத்தில் வந்து பாருங்க, ஒரு மனசாந்தி உண்டாகும். உங்களுடைய இருதயத்தில் ஒரு அமைதி தோன்றும். Bubbling, that peaceful bubbling, அலமோதம், சமாதானம். உன் சமாதானம் நதியை போல ஓடும். வாசனம் அப்படிதான் சொல்லுகிறது, சமாதானம். மத்தேயு 26:55, லூக்கா 19:47, இந்த ரெண்டு வசனங்களும் சொல்லுகிறது உபதேசத்தை கேட்கின்ற ஒரு இடம், பிரசங்கத்தை கேட்கின்ற ஒரு இடம். கற்றலில் கேட்பதே நன்றுன்னு ஒரு பழமொழி. ஒரு வாரம் படிக்கிறீங்க பைபிள், அதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை சந்தேகம் இருந்தால் அது குறிச்சு வைக்கணும் சைடில். ஞாயிற்றுக்கிழமை அதற்கு பதில் கிடைக்கும். நீங்கள் சொல்லாவிட்டால் கூட ஆண்டவர் போதகர் மூலமாக பேசுவார். உங்கள் டவுட்டெல்லாம் கிளியர் ஆகிடும். உபதேசத்தை கேட்கணும். என் உபதேசத்தை கேள் மகனே, என்னுடைய உபதேசம் தான் உனக்கு எல்லாமே, என் வார்த்தைக்கு கீழ்ப்படி. உபதேசத்தை கேட்கணும். வெளிப்படுத்தல் 1:3 படிக்கிறோம். இந்த தீர்க்க தரிசன வசனத்தை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் இதில் எழுதி இருக்கின்றவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். அல்லேலூயா சொல்லுங்க. வாசிக்கிறீங்க, இப்போ கேட்கிறீங்க, இதை கை கொள்ளணும். மூணும் நீங்க செய்தா பாக்கியவான்கள். அந்த ஒரு பட்டம் போதும் நம்மளுக்கு. தேவனுடைய பிள்ளைகள் என்கிற பட்டம் நமக்கு போதும். அடுத்தது அப்போஸ்தலர் 16:5, விசுவாசத்தை ஸ்திரப்படுத்தும் இடம்.
ரொம்ப தோர்ந்து போவாங்க சிலர். ஆண்டவர் மேலே கூட அன்பே இருக்காது. என்ன ஜபம் பண்ணி, என்ன உபாசம் இருந்து, என்ன பாட்டு பாடி சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம், அப்படியெல்லாம் கூட பிசாசு சிந்திக்க வைப்பான். அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா மறுதளிக்க வைப்பான். எத்தனையோ பேர் மறுதளித்து விட்டார்கள் இயேசுவை, தெரியுமா? எத்தனையோ கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த பசங்க இந்துவாக மாறி இயேசுநாதரையே மறந்துட்டாங்க. எவ்வளோ வேதனை, பரிதாபம். அவங்களுக்கு சத்தியம் தெரியல. நம்ம தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல சலுகைக்காக கிறிஸ்தவத்தை விட்டு வந்துட்டான், வேற புறஜாதி இதில் சேர்ந்துட்டாங்க. என்னன்னா இயேசு பற்றி அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உபதிரவத்தை தாங்கும் பலன் இல்லை. விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான் என்று இயேசு ஒரு உவமை சொல்லுகிறார். வழி அருகே விதைக்கப்பட்ட விதை, கற்பாறையில் விதைக்கப்பட்ட விதை, அடுத்து முள்ளுல விதைக்கப்பட்ட விதை. விதைக்கிறார், தவறி விழுந்தது. கடைசியில வயல்வெளிக்கு போயிட்டு அங்க அந்த விவசாயி அந்த விதையை நல்ல நிலத்துல விதைக்கிறார். அதிக பலன் தந்தது. அதுக்கு உதாரணம் கொடுக்கிறார். வழி அருகே விதைக்கப்பட்டவர் அடையாளம். வசனத்தை கேட்கிற உடனே சர்ச்சை விட்டு வெளியே போறதுக்குள்ள அந்த வசனமே ஞாபகம் இருக்காது. பிசாசு அதை எடுத்துருவான், ஞாபகம் இல்லாத மாதிரி எடுத்துருவான். சர்ச்சுக்கு போனே அங்கே என்ன பேசுனாங்கன்னு கேட்டால் ஏதாவது ரெண்டு வார்த்தையாவது சொல்லணும். ஒரு மணி நேரம் நான் பேசுறேன்னா அந்த ஒரு மணி நேரம் பிரசங்கத்தை நீங்கள் அங்கே சொல்ல போறீங்க. ஜபத்தை பற்றி பேசினாரு, சர்ச்சுன்னா என்ன, சர்ச்சுக்கு போறதை பற்றி பேசினாரு, அந்த ஒரு லைன் சொல்ல தெரியாதா? தெரியணும். அதே போல இயேசுவை பற்றி மற்றவங்களுக்கு ரத்தன சுருக்கமா நற்செய்தி அறிவிக்கணும். புறஜாதி மக்களுக்கு இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்கிறார். இயேசு நமக்காக இந்த பூமியிலே ஏழ்மையின் கோலமாய் பிறந்தார். இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே அறையப்பட்டார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் மீண்டும் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கணும்னா இப்போ இயேசு கிட்ட வந்துருங்க. இதை சொல்றதுக்கு ஒரு நோட்டா தேவையே இல்லை. கிறிஸ்தவர்கள் இந்த அடிப்படையை மனப்பாடம் சொல்லணும். போதகரே போய் ஊழியம் செய்வார். அவர் கைப்பிரதி எடுத்துக்கங்க, பின்னாடி பக்கம் கேப் இருக்கும், அதில் உங்கள் சர்ச்சு சீல் போட்டுங்க. ஒரு மாசத்துல ஒரு 20 பேருக்காவது கொடும். சுலபமான ஒரு சுவிசேஷ வாழ்க்கை, கஷ்டம் இல்லாத, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மௌன ஊழியம். சோத்திரம் ஐயா, ஐயா வாங்க ஐயா, வணக்கம், மாலை வணக்கம், இதை கொண்டு போய் வீட்டில் படிங்க சொல்றீங்களா? இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் செய்கிறோம். சில மாதங்களுக்கு முன்னாடி சென்னையில் ரிச்சி ஸ்ட்ரீட்னு ஒரு இடம், முக்கியமான ஒரு இடம், அது இண்டஸ்ட்ரியல் ஏரியா. கொஞ்சம் புதிய ஏற்பாடு கொண்டு போயிட்டேன். ஒரு இடத்துல நின்ட்டேன்.
வாங்க சார், மாலை வணக்கம். மோட்சம் ஒன்று உண்டா? நரகம் ஒன்று உண்டா? உங்கள் சந்தேகத்தை தீர்க்கும் அருமையான புத்தகம், இலவசம், வாங்கி கொண்டு போய் படியுங்கள். இயேசு எம்பெருமானுடைய உபதேசங்கள், அவர் செய்த அற்புதங்கள், அவருடைய போதனை இதுல இருக்கிறது. உங்கள் மனதுக்கு ஆறுதல், தேறுதல். சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், வந்து வாங்கி போறான். கொடுங்க சார், கொடுங்க சார், கொடுங்க சார். ஒருத்தங்கிட்ட நான் கொடுத்தேன், அவன் கொடுங்க சார்னு கேட்கல, வழி மறிச்சு நிறுத்தி கொடுத்தேன். ஒரு முறை முறைச்சிட்டு போயிட்டான். அதை நான் தனியாக எடுத்து வச்சேன். மறுபடியும் 10 நிமிஷம் கழிச்சு வந்தான் அவனே, சாரி சார் கொடுங்க, வாங்கிட்டு போனான். சத்தியம் கண்டிப்பா மக்களுக்குள்ள வேலை செய்யும். நம்ம கடமையை நம்ம செய்யணும். கர்த்தருடைய அந்த இடத்துல யாருமே செய்ய மாட்டாங்க. சண்டை கலாட்டா அப்புறம் வெட்டி போட்டுருவாங்க. அப்படியேப்பட்ட ஏரியா. எனக்கு அதெல்லாம் முன்கூட்டியே தெரியாது. துணிஞ்சு போய் கொடுத்துட்டு வந்து சேர்ந்தாச்சு. நற்செய்தி அறிவிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானவான். அவர்கள் ஆகாய மண்டலத்திலே சூரியனை போல் பிரகாசிப்பார்கள், நட்சத்திரங்களைப் போல ஒளிவிட்டு எழும்பி பிரகாசிப்பார். பக்திக்குரிய ஒரு வாழ்க்கை இதுதான். நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் மனைவி பிள்ளைகள் உண்டு, எங்களுக்கு ஒரு குறை இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு என்ன செய்யறோம்? What you have done for Lord? 25 வருஷம் விசுவாசி, 25 கைப்பிரதியாவது கொடுத்துருக்கிறீங்களா? வருஷத்துக்கு ஒன்று. யோசிங்க. ஜிம்முக்கெல்லாம் போறாங்க பார்த்தீங்களா வாலிபர்கள்? ஜிம்முக்கு போங்க, உங்ககிட்ட பணம் இருக்குது, 3000 4000 5000 கொடுத்துட்டு நடக்கிறீங்க நடக்கிறீங்க நடக்கிறீங்க, அங்கே தான் நடப்பீங்க. ஜிம்முக்கு போனால் அதான் உடம்பு ஃபிட்னஸ். சரி பரவாயில்ல, நான் அதில் தலையிடுறேன். உங்கள் பணம் அவ்வளோ சுகமாக இருக்கிறீங்களே, ஃபிட்னஸ்க்கெல்லாம் போய் ஜிம்முக்கு போய் உடம்ப நல்லா ஸ்ட்ரென்த்தாக பார்த்துக்கிறீங்களே, இயேசுநாதருக்காக என்ன அதனால் பிரயோஜனம்? மகனே, நீ ஜிம்முக்கு போய் வருகிறாய், அதனால தேவனுடைய நாம மகிமைப்படுகிறது சொல்வாரா? அவ்வளோ ஆரோக்கியம் சுகத்தை கொடுத்துருக்கிற ஆண்டவருக்காக என்ன செய்யற? நமக்கெல்லாம் ஜிம்முன்னா தெரியுமா? நெடு முட்டி போட்டு ரெண்டு கையை மேலே தூக்கி 10 நிமிஷம் ஜெபம் பண்ணாவே அதே தான் ஜிம்மு. நடந்து கைப்பிரதிகளை எடுத்துக்கொண்டு நடந்து போய் நட, நல்ல நட கொடுத்துட்டு வாங்க, வாக்கிங் முடிந்தது. கிங்கிலே ஓஸ்து கிங் வாக்கிங். உடம்புக்கு இந்த மாதிரி கொடுக்காம ப்ரெஷரு சுகர் எல்லாம் ஏறி போய் டாக்டர் கிட்ட போனா பிரயோஜனம் இல்லை. நம்ம சுகம் நம்மக்கிட்டே தான் இருக்குது. அல்லையிலே சொல்லுவோமா? அந்த காலத்துல நடந்து திரிந்து அப்போஸ்தலர்கள் ஊழியம் செய்தார். இப்ப எல்லா வசதியும் கொடுத்துருக்கிறார். எங்க கார்ல மேல ஸ்பீக்கரை வச்சுக்கிட்டு கிராம தெருவில் போய் நிறுத்திட்டு அப்படியே பாட்டு பாடி சுவிசேஷத்தை அறிவிப்போம். நிறைய பேருக்கு ஆசீர்வாதமா தெரு பிரசங்கம் தெரு எழுப்புதல் கூட்டமா மாறிடும். வந்துருவாங்க. அப்படியே இது மாதிரி மீட்டிங் தெருவிலே நடக்கும்.
ஏதாவது செய்யணும் ஆண்டவருக்காக. நீங்கள் ஒரு அருமையான திருச்சபையின் விசுவாசிகளா? சுவிசேஷத்தையும் எப்படியாவது அறிவிக்க வேண்டும். ஓகே, 16:5 அப்போஸ்தலர். விசுவாசத்தை ஸ்திரப்படுத்தும் இடம் திருச்சபை. எபேசியர் 5:24 கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளும் இடம். சில பிள்ளைகள் அடங்கவே மாட்டாங்க. நயங்காட்டி பயில் காட்டி அவங்கள Church கொண்டு வாங்களேன். யாரோ வெளியூர்லேருந்து வர்ற ஒரு ஊழியக்கார் பேசுவார், பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள் அப்படியெல்லாம். அப்போ அந்த பிள்ளைகள் உள்ளத்துல கர்த்தர் பேசுவார், ஓஹோ நம்ம அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும், அவங்க உள்ளம் நோக பேசக்கூடாது. தெய்வத்தை காண முடியாது, ஆனால் ஒவ்வொரு வீட்டிலே 2 பேசும் தெய்வங்களை அந்த தெய்வமே வைத்திருக்கிறார். கிரேக்க பழமொழி. அந்த 2 பேசும் தெய்வம் யார்? யார் சொல்லுங்க? இந்த டீம்ல இருந்து யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க. உங்க வீட்டில் இருக்கிற 2 பேசும் தெய்வம் யார்? அப்பா அம்மா. கரெக்டா சொன்ன சொல்லிட்டு தானே? அப்பா அம்மா தானே? ஏப்பா சொல்லு. சரி, அது தயங்குறது. இங்க சொல்லு. உங்கள் வீட்டில் 2 பேசும் தெய்வங்கள். அறிவுரை புத்திமதி சொல்ற 2 பேசும் தெய்வங்கள் அப்பா அம்மா தான். தெய்வத்தை காண முடியாது. அப்பா அம்மா உட்கார வச்சு சொல்றாங்க பாரு, புத்திமதி. பொறுமையா கேட்கணும். நொழிக்கிறது, முறைக்கிறது, ஒரு மாதிரி பார்க்கறது. நானெல்லாம் +2 படிக்கிற காலகட்டம், அப்பெல்லாம் +2 கிடையாது, ஓல்டு SSLC. அடி வாங்கியிருக்கிறோம். நாங்கள் எதனா இடக்கு பண்ணால் எங்கள் அப்பா குச்சி வச்சு அடிப்பார். அப்பா அப்பா சாரிப்பா சாரிப்பா, இனிமேல் நாங்கள் அப்படியெல்லாம் தப்பு செய்ய மாட்டோம்ப்பா, சாரிப்பா. இப்போ இருக்குதா அந்த மாதிரி ஒரு தாழ்மை இருக்குதா? பண்ண தப்புக்கு, பையன் பண்ண தப்புக்கு அப்பா குச்சி எடுத்துன்னு வராரு அடிக்கிறதுக்கு, குச்சியை பிடிங்க வச்சுக்கிறான். யாருக்கிட்ட? எனக்கும் அடிக்க தெரியுமில்ல. ஒட்டார் வாட்டம். அப்பா 3 நாள் கழிச்சு வராரு. அந்த ஒரு வார்த்தைக்கே பயந்துக்கணும் வாண்டார். அது கர்த்தருக்கு பிரியமானதா? இல்லை. What is the fifth commandment in God's 10 commandment? 10 கட்டளை கொடுத்தாரே தேவனாகி கர்த்தர் மோசே மூலமா இஸ்ரவேல் புத்திரருக்கு. அதில் 5ஆம் கட்டளை என்ன? Very good. உன் தகப்பனையும் கனம் பண்ணுவான். Honour. Listen, honour your father and your mother. Or you give honour or put hard stone upon them. கனம் பண்றீங்களா, கனமான கல்லை தூக்கி போடுறீங்களான்னு கேட்டேன் இங்கிலீஷில்.
காய மூடு பசங்க இந்த காலத்துல. என்னாச்சு உனக்கு, நல்லா தானே இருந்தா பசங்களுக்கு. அவர் எதுனா கொஞ்சம் உபதேசம் பண்ணா விட்ட விட்ட ஓடிடுவாங்க. புத்திமதியை மட்டும் கேட்கவே மாட்டார். புத்திமதியை விரும்பணும். அடுத்து 1 கொரிந்தியர் 14:4, பக்தி விருத்தி உண்டாகும் இடம்தான் திருச்சபை. இந்த ஸ்தலம் பக்தி விருத்தி வார வாரம் வார வாரம் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டு போகணும், வந்து சேரணும். பக்தி ரொம்ப பைபிளில் படிச்சீங்கன்னா பக்தி, பக்தி விருத்தி, பக்தி வைராகியம் மூணு வரும். பக்தி, பக்தி விருத்தி, பக்தி வைராகியம், இந்த மூணும் நம்ம கடைபிடிக்கணும். கிறிஸ்துவுக்காக பக்தி வேணும். புறஜாதி மக்களுடைய பக்திக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம். அதற்கு பலனே கிடையாது. அது வந்து காணக்கூடாத மாயை. ஆனா நாம் இயேசுவின் பிள்ளைகள். பக்தி விருத்தி உண்டாகத்தக்கதாய் பேசுங்கள். பயபக்திக்குரிய இடம். 1 கொரிந்தியர் 14:13, சமாதானம் பெற்றுக்கொள்கிற இடம். Peace, you are receiving peace into the church. ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, சபையை நீங்கள் இன்னும் அதிகமாக நேசிக்க வேண்டும். சபைக்கு வராத ஒரு சிலரை கொண்டு வர வேண்டும். உங்க சொந்த பந்தம் யாரா இருந்தாலும் சனிக்கிழமை வராங்களா வீட்டுக்கு, அப்ப அன்னைக்கே அனுப்பிடக்கூடாது. தூங்க வைங்க, சாப்பாடு கொடுங்க, காலையில ரெடி பண்ணி ஆலயத்துக்கு கொண்டு வந்துருங்க. இங்க ஆண்டவர் பார்த்து கொள்வார். அல்லேலூயா. ஒரு ஆத்துமா, ஒரு வருஷத்துல 2 ஆத்துமா ஆண்டவர் சமூகத்துல கொண்டாங்கன்னா சர்ச்சுக்கு. ஏன்னா உங்களால சத்தியம் சொல்ல தெரியலன்னா தாராளமா வந்து பார், சர்ச்சுக்கு வந்து பாரு, உங்க வாழ்க்கையே மாறும், அவ்வளோ அருமையா இருக்கும். அப்படி நயங்காட்டி நம்ம எப்படி ஆண்டவர் இயேசு அழைத்தார், நயங்காட்டி பயில் காட்டி, நாமும் மற்றவர்களை அப்படி அழைக்க வேண்டும். சங்கீதம் 89:5, உண்மையாய் வாழ கற்றுக் கொடுக்கிறது இந்த திருச்சபை. பொய்யை வெறுக்கிறது திருச்சபை. பரிசுத்தத்தை விரும்புகிறது திருச்சபை. ஸ்தோத்திர பலிகளை விரும்புகிறது திருச்சபை. திருச்சபைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் பிரியமானவர்களே. வெளிப்படுத்தல் 12:16, சாட்சி சொல்ல சாட்சியாய் வாழ ஒரு முக்கியமான இடம் திருச்சபை. அல்லேலூயா. இன்னும் நிறைய இருக்குது நம்முடைய திருச்சபை பற்றி. நம்முடைய இவ்வளோ அழகா பார்க்குறோம். ஒரு காலத்துல நான் முதல் முதல்ல இங்கே வந்தப்போ ஒரு சின்ன ஒரு அது இப்போ கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. அங்கங்கே தூணு, அங்கங்கே தூணு இருக்கும். ஒரு சிம்பிளா ஐயா எங்களை தோட்டப்பாளையத்தில் ஒரு தெருவில் தான் முதல் முதல் நற்செய்தி கூட்டம் நடத்தினார். அதன் மூலமாக எங்களுடைய அன்பு அதிகமாக பெருகி கொண்டே போனது. அப்புறம் சபைக்கு வந்தால் ஒரு சாதாரணமாக சின்ன ஒரு இடம் ஞாபகம் இருக்கு. இப்போ பாருங்க, சிங்கப்பூரில் மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அல்லேலூயா. எதுக்கு விசுவாசிகள் நீங்கள் நல்லா சொகுசா உட்காரணும், ஆராதிக்கணும், ஆண்டவருடைய வார்த்தை கேட்கணும்.
கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படினோம். நான் விசுவாசி என்பதற்கு அடையாளம். கிடைக்கிற ஆசீர்வாதங்களிலெல்லாம் தசமபாக காணிக்கைகளை சொந்த ஸ்தல சபையில கொண்டு வந்து கொடுத்து மேன்மேலும் ஆசீர்வதிக்கப்படணும். இதுதான் திருச்சபையினுடைய சட்டம். இதை சொன்னவர் ஆண்டவர். சபை கூடுதலை அலட்சியம் பண்ணவே கூடாது. உங்கள் எல்லாருக்கும் போதகர் தான் ஆவிக்குரிய ஒரு பெற்றோர், தகப்பன் தாயுமா இருக்கிறார்கள். If you get any doubt or problem, you come to your church, ask to your pastor. இல்லை அப்பாயின்மெண்ட் வாங்கு. பாஸ்டர் இருப்பீங்களா இன்னைக்கு சாயந்தரம் ஒரு மணி நேரம் ஃப்ரீயா வந்து உங்களை பார்க்கணும், சில காரியங்களை பிரச்சனையை சொல்லணும், ஸ்பெஷல் ப்ரேயர் அப்பாயின்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் வாங்கிடு, வந்து பார்த்து. அதுதான் உண்மையான கிறிஸ்தவன். ரட்சிக்கப்படாதவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கிட்ட உங்க பிரச்சனையை சொன்னா அவங்கள என்ன நினைப்பாங்க? இயேசு பிரச்சனையை தீர்க்கிறாருன்னு சொல்லி தான் கூப்பிடுறாங்க. அவங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எங்களை கூப்பிடுறாங்க. என்ன கிறிஸ்தவங்க இவங்க? அப்படிதான் வசனத்தை தியானிப்பது. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிந்தது. ஆனாலும் சர்ச்சுக்கு போறதுனால என்ன நமக்கு கெயின் அது சொல்லி முடிக்கலாம். நான் என்ன விட்டா 10 மணி வரைக்கும் நான் பேசினே இருப்பேன். இன்னைக்கு நைட்டு 10 மணி வரைக்கும் இல்லை, நாளைக்கு நைட்டு 10 மணி வரைக்கும் கூட பேசிக்கிட்டு இருப்பேன். 48 வருஷமா நான் ஊழியம் செய்கிறேன். எவ்வளோ செய்தி என் வாயில இருக்கும். ஆனால் அதுலேருந்து ரத்தன சுருக்கமாக ஒரு காரியம் பாருங்க. What is the gain to go to church? எபேசியர் 3:10. திருச்சபைக்கு சென்றால் ஞானம் உண்டாகிறது. நம்ம நினைக்கிறோம் உழுது உழுது படிச்சாதான் ஞானம்னு. கிடையாது. நாளைக்கு எக்ஸாமினேஷன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரமாட்டாங்க நிறைய பேர் பசங்க. அப்பா அம்மாவே சொல்லி நீட்டிட்டு வருவாங்க. டேய் நைனா, நாளைக்கு உனக்கு கவர்மெண்ட்டு பரீட்சை, சர்ச்சுக்கு நீ வானா, நல்லா படி வீட்லயே. தப்பு. 2 மணி நேரம் என்ன படிச்சுட்டு போற? சர்ச்சுக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு போ, ஞானத்தை தருகிறார். எபேசியர் 3:21 மகிமை உண்டாகிறது. திருச்சபைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது மகிமை உண்டாகிறது. யாருக்கெல்லாம் கர்த்தருடைய மகிமை வேணும்? திருச்சபைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அல்லேலூயா. 3 சங்கீதம் 122:9 நன்மை உண்டாகிறது. If you give important to your church, all goodness, all goodness will come. All goodness will come. வீட்டை பூட்டிட்டு எல்லாரும் ஏகபாகமா சர்ச்சுக்கு வரணும். நீங்க சர்ச்சில் இருக்கிறப்ப நன்மை வீட்டுக்கு போய் சேருது. கதவை திறக்காமையே. தப்பி தவறி பிசாசு கிரியை எதுனா இருந்தா கூட இங்க பண்ற ஜெபம் அங்க கிரியை நடக்கும். ஆண்டவர் அப்படி அற்புதம் செய்வார். பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. அடுத்து சங்கீதம் 92:13 செழிப்பு உண்டாகிறது. If you give important to your church, all glorious will come to you and your house. செழிப்பு. ஏன் தரித்திரம்? ஏன் கடங்கார ஆகிறோம்? ஏன் பிரச்சனை? ஏன் நிம்மதி இல்லை? சர்ச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. அது கடைசி. உங்க வாழ்க்கையில 10 பாயிண்ட் இருக்குதுன்னா 10வது பாயிண்ட்ல வைக்கக்கூடாது சர்ச்சை, ஆரம்பத்துல வைக்கணும்.
நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். குழந்தைகள் அழுது, அதனால அவங்க வானா, அந்த ஒரு குழந்தைக்காக இன்னொருத்தரை விட்டுட்டு வந்துடுவாங்க. மலேசியாவில் ஒரு சர்ச்சில் பிரசங்கம் பண்ணுகிறேன். ஒரு குழந்தை அழுதுச்சு, ஒரே ஒரு குழந்தை அழுதுச்சு. ஒரு வாலிப பெண்ணு அந்த குழந்தைய தூக்கிட்டு வெளியே போயிடுச்சு. ப்ராப்ளம் சால்வ், அவ்வளோதானே. அந்த குழந்தைக்கு பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா, சொந்த பந்தம், இந்த இந்தியா வரைபடம் மாதிரி அந்த இடம் காலி ஆகி போச்சு. போயிட்டாங்க. நடந்த நிகழ்ச்சி. கூட்டமெல்லாம் முடிஞ்சுதான் அந்த பாஸ்டர் ஒரு வீட்டுக்கு கூட்டின்னு போனார் விருந்து. எனக்கு போய் பார்த்தா அந்த குழந்தை அழுதுச்சுன்னு போனாங்களே அவங்க எல்லாம். நான் கேட்டேன், நீங்க தானே குழந்தை அழுதுச்சுன்னு எல்லாரும் வெளியே வந்தீங்க? ஆமா ஐயா. ஒரு பாப்பா தான், இந்த பாப்பா அழுற குழந்தை தூக்கின்னு வெளியே வந்துச்சுல்ல, நீங்கெல்லாம் ஏன் வெளியே வந்தீங்க? உங்களுக்கு சாப்பாடு செய்யறதுக்காக வந்தோம் ஐயா. அவ்வளோ சாப்பிடுவோண்ணா? அவ்வளோ சாப்பாடு செய்ய 12 பேர் போயின்னுக்கிறாங்க வீட்டை விட்டு. முடியாது, நான் சாப்பிட முடியாதுன்ட்டு. கர்த்தருக்கு கீழ்ப்படியாம சர்ச்சை விட்டு பாதியில் வெளியே வந்தா நான் சந்தோஷப்படுவேன்னா? ஆண்டவரே சந்தோஷப்பட மாட்டார். ஐயா ஐயா சாரிங்க ஐயா, இனிமேல் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம், தயவு செய்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் நான் சாப்பிட்டாங்க. ஆகையினால பிரியமானவர்களே, திருச்சபைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது மகிமை. சங்கீதம் 122:9 நன்மை. சங்கீதம் 92:13 செழிப்பு சொல்லிட்டேன். சங்கீதம் 65:4 திருப்தி உண்டாகிறது, சாட்டிஸ்ஃபைட் லைஃப். நீங்க ஒன்றா பாருங்க, ஒரு மாசம் சர்ச்சுக்கே போகாத இருந்து பாருங்களேன், உங்க முகமே மாறிடும், தெளிவா இருக்காது, ஒரு மாதிரி இருக்கும், படபடப்பாயிரும். சர்ச்சுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கும். தேவாலயத்துக்குன்னு வந்து போனாவே ஒரு தனி திருப்தி தான். இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு இடத்துல இருப்போம். நாங்கள் ஊழியத்தில் சுவிசேஷகராக இருக்கிறதுனால அந்த சண்டே முடிச்சுட்டு வெள்ளி சனி மீட்டிங், ஞாயிறு காலை ஆராதனை, சாயந்தரம் அப்படியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோமே, நல்லா ரெஸ்ட் எடுக்கும். ஆண்டவர் அந்த ரெஸ்ட் கொடுப்பார். 3 நாள் நல்லா செய்த மகனை ஊழியம், இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடு. ஆண்டவரே நம்மளை உற்சாகப்படுத்தி நமக்கு இளைப்பாறுதலை தருகிறார். சர்ச்சுக்கு போகலன்னு வச்சுங்க, இளைப்பாறுதல் இருக்காது. ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்றதுனால ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வராம நிற்காத, மற்ற நாள் உழைப்பு போதும், அதில் கர்த்தரை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு 500 ரூபாய் தரேன்ட்டாங்க ஞாயிற்றுக்கிழமை, சர்ச்சுக்கு நின்ட்டாங்க. கவனமெல்லாம் சர்ச்சில் தான் இருக்கும். யோசித்து பாரு. பண ஆசை, பணம் அல்ல, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கு. The loving of money is root of all evil things. யோசித்து பார்க்கணும். உண்டாகிறது. சபைக்கு முக்கியத்துவம் கொடு. பார்த்தீங்களா? லாபம் நமக்கு தான் லாபம். ஞானம் உண்டாகிறது, மகிமை உண்டாகிறது, நன்மை உண்டாகிறது, செழிப்பு உண்டாகிறது, திருப்தியான ஒரு வாழ்க்கை.
கடைபிடிப்பீர்களா? மற்றவர்களையும் ஆலயத்திற்கு அழைத்து கொண்டு வாருங்கள். உங்களுக்குள் ஒரு எழுப்புதல், ஆத்ம பாரம் இந்த நாளிலே உண்டாவதாக, உண்டாவதாக. அற்பமாய் நினைக்கவே கூடாது. தேவாலயத்திற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்துவே இந்த பூமியில இருந்தப்போ ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சிறு பருவம் முதல் நாசரேத், இப்ப கூட நீங்க இஸ்ரேல் போனீங்கன்னா அந்த எருசலேம்ல இருந்து கொஞ்சம் தூரம் நடைப்பயணம், ஒரு வரப்பு மாதிரி வரப்பு, அதுல கொஞ்சம் தூரம் நடந்து போனா ஒரு சின்ன கிராமம் நாசரேத். அந்த நாசரேத்துல ஒரு சின்ன சர்ச்சு இப்ப கூட இருக்குது. இயேசு கிறிஸ்து அங்கதான் ஐக்கியம் வச்சிருந்தார். சர்ச்சு இயேசு கிறிஸ்துவை பேஸ் பண்ணி தான் சர்ச்சு. ஆனா உலக ரட்சகர் இயேசுவே அங்க ஒரு விசுவாசியை போல உட்கார்ந்துருக்கிறார். அங்க ஒரு போதகர் இருப்பார், ஆசாரி. அப்பெல்லாம் ஆசாரி. இயேசு இன்னைக்கு பிரசங்கம் எல்லாம் கிடையாது, ஒன்லி பைபிள் ரீடிங். சரிங்க. இயேசு கிறிஸ்து பாருங்க எவ்வளவு கீழ்ப்படிங்க. அவரை பற்றி அவரே படிக்கிறார் பைபிள். ஏன்னா அந்த காலத்துல பைபிள் ரீடிங் 5 ஆகமங்கள், ஒரு சில தீர்க்க தரிசன புஸ்தகம், அதுல ஏசாயா, அதுல தான் எடுத்து படிக்கிறார். புதிய ஏற்பாடு இயேசுக்கு பின்னாடி வந்தது. இயேசு நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும்படியாய் அவரே கீழ்ப்படிந்து தேவாலயத்திற்கு தவறாமல் சென்றார். பிரசங்கம் பண்ணு, இன்னைக்கு இயேசு பிரசங்கம் பண்ணுவார். இன்னைக்கு பிரசங்கம் கிடையாது, பைபிள் ரீடிங் ஒன்லி. சரி, திருச்சபையின் ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. முடிக்க மனமின்றி முடிக்கிறேன். ஜெபிக்கும்படி எழுந்து நிற்கலாமா? உடனே ஐயா கொடுத்த நேரம் எக்ஸ்ட்ராவே 10 நிமிஷம் ஆயிடுச்சு, மன்னிக்கவும். ஒரு சிறு ஜெபம் பண்ணி முடிக்கலாம். எழும்பி நில்லுங்கள். நன்றி தகப்பனே. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார், பக்திக்குரிய வார்த்தைகளை பேசியிருக்கிறார். அன்பு சகோதரா சகோதரி, கர்த்தருடைய ஆலயத்தில் வந்திருக்கிறீர்கள். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஒரு சரியான புத்தாண்டு வர்றதுக்குள்ள நல்லா தீர்மானம் பண்ணுங்க. இனி ஒரு காலம் நான் சபை கூடு வருதலை விட்டுவிட மாட்டேன். என் நண்பர்கள் உட்பட இந்துக்களா இருந்தாலும் அவர்களை நான் அழைத்து கொண்டு ஆலயத்திற்கு வருவேன். ஒரு முறை கொண்டு வந்து பாருங்க, ஆண்டவர் இங்கே பேசுவார். கர்த்தர் என்னோடு பேசினார் என்று சொல்லுகிறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரிக்கலாமா? Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. நன்றி தகப்பனே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். என்னோடு பேசின அன்பிற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் அனைவரோடும் பேசின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அன்பு பிள்ளைகளை மனதார அடிமை உம்முடைய சீடனாக, உம்முடைய ஊழியக்காரனாக நின்று வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், சரீரத்திலே நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம். Yes Lord, you give, touch everybody from head to feet. You touch, Lord. Keep in good health. Strengthen, strengthen, strengthen. Touch everybody, flesh, brain, nerves, bone, blood circulation, heart, stomach, all in all you touch, Lord. உடம்பு முழுசும் சுகத்தை தாரும். உடம்பு முழுசும் ஒவ்வொருத்தருக்கும் சுகத்தை தாரும். இது தேவனுடைய ஆலயம். இந்த தேவனுடைய ஆலயத்துல பாவம் மட்டுமல்ல, வியாதிகள் கூட இருக்கவே கூடாது. இயேசுவின் நாமத்திலே அடிமையுடைய சீடனாக நின்று அன்பு பிள்ளைகளுக்கு சுகத்துக்காக இப்பொழுது ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். தொட்டு பரிபூரணமான சுகத்தை தாரும். ஆசீர்வதியும். பொருளாதார ஆசீர்வாதங்களினாலே நிரப்பும். தேவைகள் எல்லாம் சந்தியும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல அறிவு, ஞானம், சுகத்தை தாரும். கர்த்தருடைய பாதுகாப்பு தம்முடைய பிள்ளைகளோடு இருப்பதாக. Bless, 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 Lord. Hallelujah. தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, ஒவ்வொருவரையும் தொடுங்கப்பா. பலவீனமா இருக்கிறவர்களுக்கு பலனை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, படிப்பறிவு இல்லாத பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை தாரும் அப்பா. கணவன் மனைவிக்குள்ளே விரிசல், குழப்பத்தை உண்டாக்குற சாத்தானின் கிரியைகள் மடங்கடிக்கப்படுவதாக. ஒற்றுமையாய் அன்பு பிள்ளைகள் சந்தோஷமாய் கடைசி வரை, உம்முடைய வருகை வரை ஆண்டவரே, ஒருவரை ஒருவர் நேசிக்க, ஒருவரை ஒருவர் கனம் பண்ண, மகிழ்ச்சியாய் சந்தோஷமாக வாழ ஆண்டவரே, கணவன் மனைவிக்குள்ளே விரிசல் குழப்பம் வராதபடி நீரே கிருபை செய்வீராக. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென். நன்றி, நன்றி. தேவைகளை சந்தியும். ஆவிக்குரிய தேவைகள், குடும்ப ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் சந்தியும், சந்தியும். ஒரு திருப்தியான செழுமையான வாழ்க்கை நீரே கட்டளையிடும்படிக்கு ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். Glory be to God. Hallelujah, hallelujah, hallelujah. ஆசீர்வதியும், துதி கன மகிமை ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென்.